தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். எது காதல், ஏன் காதல், எது உண்மை காதல் என்று பார்ப்போம். பசு காலையில் வீட்டை விட்டு மேய சென்றால் மாலையில் தானே தன் வீட்டுக்கு வந்துவிடும். ஆடுகள் புல்லை மேய மேய்ந்துவிட்டு தன் பட்டியில் தானே அடைந்துவிடும். கோழி இரவில் தானே தன் கூட்டில் அடைந்துவிடும். நாய் எங்கு சென்றாலும் தன் எஜமான் வீட்டுக்கு வந்துவிடும். பெண்ணே, உன்னை மட்டும் எப்படி வளர்த்தாலும் இறகு முளைத்த பறவைதான் இருக்கும். இறகு முளைத்த பறவைகள் தான் இருக்கும் கூட்டை விட்டு பறந்து கொள்வது போல், பறந்து சென்று விடுவது போல் வளர்த்த தாய் தந்தையை விட்டு பறந்து விடுகிறாயே. இந்த ஜீவன்கள் எல்லாம் வீட்டிற்கு சரியாக வந்து விடுகிறது. வீட்டை விட்டு ஓடாமல் நீ மட்டும் வீட்டுக்கு வராமல் ஏன் வீட்டை விட்டு ஓடுகிறாய்? இவைகளுக்கு உள்ள அறிவு கூட உனக்கு இல்லையா? இது என்ன நியாயம்? இந்த பாவத்தை நீ எப்படி சுமந்து அனுபவிப்பாய்? நீங்கள் செய்யும் பாவத்திற்கு நீங்கள் பெற்றோருக்கும் பெற்றெடுக்கும் பிள்ளைகளால் நீங்கள் அனுபவிப்பீர்கள். இது அது குருடனாய் நொண்டியாய் மூளை வளர்ச்சியற்றதாய் பிறந்து உங்களுக்கு பாடம் கற்பிக்கும். காமம் எனும் உங்கள் உடலை பிணம் தின்னி கழுகு போல கொத்தி தின்றுவிட்டு வெறும் கூடைத்தான் பிறகு உங்களுக்கு மிஞ்சும். பட்ட பின்பு ஞானமும் வந்து பயனில்லை. எலிக்கு பூனை இரையாவது போல், கோழி குஞ்சு கருகுக்கு இரையாவது போல், தவளை பாம்பிற்கு இரையாவது போல், பூச்சிகள் பல்லிக்கு இரையாவது போல், புழுக்கள் மீனுக்கு இரையாவது போல், மான்கள் புலிக்கு இரையாவது போல். பெண்ணே, நீங்கள் பிறந்தது காமத்திற்கு இரையாகவா? தாய் தந்தை என்று நமக்கு ஒரு குடும்பம் உள்ளது என்று நீங்கள் நினைக்க ஏன் முடியவில்லை? நீங்கள் உண்மையான நடக்கத்தான் எதிலும் நிலைத்து நிற்க முடியும். உங்கள் குடும்பத்தில் துணை இல்லாமல் நீங்கள் எதை சாதித்தாலும் எவ்வளவு உயர பறந்தாலும் அது படியில்லா ஏணியை போன்றது. படிகள்தான் உங்கள் குடும்ப அங்கத்தினர். அவர்களை தள்ளிவிட்டு நீங்கள் ஏணியில் ஏற முடியாது. ஒரு பொருளின் உண்மை தன்மை தன்மை அறியாமல் வருவதுதான் இந்த காதல் மோகம் என்று காமத்தின் வேர் ஒரே கோதி மாவில்தான் பூரியும் வருகிறது, சப்பாத்தியும் வருகிறது, மற்றும் பலகாரங்கள் வருகிறது. மாவு ஒன்றுதான், வடிவம் மட்டும்தான் மாறுகிறது. அதுபோல மனிதர்களும் வடிவம் மட்டும்தான் மாறுகிறது, உறுப்புகள் ஒன்றுதான். நீங்கள் வடிவத்தை மட்டுமே மனதில் பதிய வைத்து அதற்காக குடும்ப அறநெறி, ஒழுக்கம் என எல்லாவற்றையும் துறக்கிறீர்கள். இட்லி மாவுதான் தோசைக்கும் ஆப்பத்துக்கும் பணியாரத்துக்கும், வடிவம் மட்டும்தான் மாற்றம், மாவு ஒன்றுதான். நீங்கள் அந்த பெண் அல்லது ஆண் வடிவத்தை மட்டும் உங்கள் மனதில் தீவிரமாக பதிய வைப்பதால் தான் இந்த கொலைவெறி வருகிறது. அது பாவத்தை செய்ய வைக்கிறது, தவறான உறவையும் செயல்படுத்துகிறது. நீ சிறு வயதில் பிறந்த குழந்தை போ போலவா வயது ஆகும் வரை இருக்கிறாய்? ரூபங்கள் வானவில் போல மாறிவிடும்.
நிலையில்லா உடல் பொருள்கள் மேல் பற்று வைத்து எது உன் உடல் எது உன் உயிர் என்று தெரியாமல் வீணே ஜென்மத்தை பலன் இல்லாமல் செய்கிறாய். இது காம அணுக்களின் விளையாட்டு. உன் எண்ணத்தால் அதற்கு உயிரூட்டாதே. உன் காம எண்ணத்தினால் மட்டும் உன் குறி விரைக்கும். இல்லையேல் அது குழந்தை குறியாகவே இருக்கும். காமம் உன் எண்ணத்திற்குத்தான், உடலுக்கு இல்லை. உடலுக்குள் இருக்காதே, உடலை விட்டு வெளியே வா. மனைவி மக்கள் என்று பைத்தியமாக அலையா அமைந்தாலும் மனைவி மக்கள் பைத்தியமாக அமைந்தாலும் வாழ பழகிக்கொள். எதற்கும் மருந்தில்லை. உதாரணம், ஒரு குழந்தை கால் ஊனமாக பிறந்தால் அது பின்னர் வாழ பழகுகிறது. ஒரு குழந்தை கண் பார்வை இல்லை என்றாலும் பின்னர் அது வாழ பழகுகிறது. ஊனத்தை மாற்ற முடியாது, ஆனால் வாழ பழகி கொள்ளலாம். மூதாட்டி பாட்டி முத்தம் கொடுத்தால் பாசம் வருகிறது, காமம் வருவதில்லை. கன்னி முத்தம் கொடுத்தால் ஏன் காமம் வருகிறது? முத்தத்தில் காமம் இல்லை, உன் எண்ணத்தில் தான் காமம் உள்ளது. உடலில் காமம் இல்லை, மனதில் தான் காமம் உள்ளது. மனமே உடல் முழுவதும் காமத்தால் செயல்படுகிறது. உடலை விட்டுவிடுங்கள், காமம் போய்விடும். அன்பில் வரும் காமம் சிறந்தது. அது பூ பூப்பது போல் இருக்கும், நறுமணம் வீசும். காமம் வந்தால் அக்கம் பக்கம் யார் இருக்கிறார்கள், சொந்த பந்தம், தாய் தந்தை, தம்பி அக்கா தங்கை அண்ணன், பாச பந்தம், குடும்பம், இவைகள் எதுவும் தெரியாது. தெருவில் அலையும் பெண் நாயை பல ஆண்கள் நாய்கள் துரத்தி நடு ரோட்டில் சல்லாபம் புரியும். எல்லோரும் பார்ப்பார்களே என்ற சிந்தனை கிடையாது, வெக்கம் மானம் கிடையாது. அதுபோலதான் உங்கள் காமமும். அதற்கு நீங்கள் வைத்த பெயர்தான் லவ் பண்ணுகிறேன். காதல் என்பது ஒரு வியாதி, ஹார்மோன்ஸ்களால் ஏற்படுகிறது. உடலில் காம அணுக்கள் பெருக்கமே இந்த வியாதிக்கு காரணம். காம அணுக்கள் பெருக்கத்தினால் அன்பு, பாசம், குடும்பம் என்று எண்ணும் அணுக்கள் குறைந்துவிடும். அதனால் அவர்கள் குடும்பம், தாய் தந்தை, அண்ணன் தம்பி, அக்கா தங்கை என்று எதையும் பார்ப்பதில்லை. இது ஒரு வகையில் மனநோய், போதைக்கு அடிமையாவது போல. போதைக்கு அடிமையானவன் எந்த லட்சியத்தையும் எந்த நலனையும் பாராது போல் இவர்களும் எந்த லட்சியமும் செய்வதில்லை. காமத்திற்குத்தான் நீங்கள் காதல் என்று பெயர் வைத்திருக்கிறீர்கள். காதல் என்றால் அன்பு என்று பொருள். அன்பே சிவம், அன்பே பிரம்மம். காமத்தை காதல் என்று கூறாதீர்கள். நாய்கள் ரோட்டில் காமத்தை தீர்ப்பதை கா காதல் என்று கூற முடியாது. நாய் காமத்தை தீர்க்க மானம், கௌரவம், சூடு, சுரணை பார்ப்பதில்லை. நீ மனிதனாக வாழ பழகு. காம அணுக்களை குறைக்க காம உணர்வுகள் உள்ள உணவை தவிர்க்க வேண்டும். உப்பு, புளி, காரம், வெங்காயம் குறைக்க வேண்டும். மகான்கள் சரித்திரம் படிக்க வேண்டும். பேச்சாளர் விரிவுரை கேட்க வேண்டும். சத்சங்கத்தில் ஈடுபட வேண்டும். குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். காம அணுக்கள் சூடாக உள்ளவை. சைவ உணவு, குளிர்ச்சியான உணவு உண்டால் இந்த சூடான அணுக்கள் குறைந்து விடலாம். காமத்தில் ஈடுபடும் போது உன் மூச்சுக்காற்று சூடாக இருப்பதை நீ அறியலாம். உடல் கழிவுகள் மேல் பற்று வைக்காதே. உடலை பற்றுவதை விட்டு உயிரை பற்று. உடலை பற்றினால் உடலோடு நீயும் அழிந்து விடுவாய். உடல் அழிந்தபின் எந்த காதல் கோட்டையும் நீ கட்ட முடியும்? எந்த கோட்டை கட்டினாலும் அது வெறும் செங்கல் தான்.
கரும்பன்னியாக பிறந்தாலும் அது பன்றிதான், வெள்ளை பன்றியாக பிறந்தாலும் அது பன்றிதான். வெள்ளை தோலை கண்டு மயங்காதே. பலவீன மனம் உள்ளவர்களும் பலவீன ஆ அணுக்கள் உள்ள உடலை பெற்றவர்களும் தான் இந்த காதல் என்ற போர்வையில் வலையில் மூழ்கிறார்கள். நரிக்கும் நாய்க்கும் ஒரே ஆண்குறிதான், ஒரே ஆசனவாய்தான், ஆனால் இரண்டும் இணையாது. கழுதைக்கும் குதிரைக்கும் ஒரே ஆண்குறி, ஆனால் இரண்டும் இணையாது. ஆடு ஆட்டினத்தோடு வளர்கிறது, மாடு மாட்டினத்தோடு வளர்கிறது, மான் மானினத்தோடு வளர்கிறது, புலி சிங்கம் மற்றும் அனைத்தும் பறவைகளும் தத்தம் இனத்தோடு தான் வளர்கிறது. மனிதா, நீ மட்டும்தான் பகுத்தறிவென்று கூறிக்கொண்டு ஓட்டு வாங்குவதற்காக இனங்களை அழைத்து அவைகளை வாழ விடாமலும் வளர விடாமலும் குடும்பம் வாழ சந்தோஷமாக நீங்கள் பாழ்படுத்துகிறீர்கள். வணக்கம். பதினெட்டு வயது வந்துவிட்டால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்பது பொருள் அல்ல. பதினெட்டு வயதுக்கு மேல் ஓட்டுநர் லைசன்ஸ், பதினெட்டு வயதுக்கு மேல் ஓட்டு போடும் வயது என்று நிர்ணயிப்பது எதற்கென்றால் பதினெட்டுக்கு மேல் அவர்களுக்கு அறியும் திறன் வரும் என்பதற்காகத்தான். நீங்கள் பதினெட்டு வயது வந்துவிட்டால் என் இஷ்டப்படி திருமணம் செய்து கொள்வேன் என்று நினைப்பதற்கல்ல. ஓட்டுநர் லைசன்ஸ் எடுக்க என்னைக்கு ரத்தம் என்று சான்றிதழ் வேண்டும். எங்கேயோ சென்று இரண்டு மாலை மாற்றிக்கொண்டு ஸ்டேஷனில் தாய் தகப்பனை தவிக்க வைத்துவிட்டு நீங்கள் செய்யும் செயல் ஒரு வியாதி உள்ளவர்கள் செய்யும் செயலே ஆகும். மனநிலை பாதிப்புடையோர், ஹார்மோன்ஸ் பாதிப்புடையோர் செய்யும் செயல் இது. மாலையை மாற்றிவிட்டு ஒரு போட்டோவை எடுத்துக்கொண்டு தாலியை கட்டிவிட்டால் போதுமா? இத்தனை காலம் வளர்த்த தாய் தந்தைக்கு துரோகம் செய்துவிட்டு நீ மட்டும் வாழ்ந்துவிட முடியுமா? தாய் தகப்பனுக்கு சட்டம் எது என்று புரியாது. ஏதோ போலீஸ் சொல்கிறார்கள் என்று தலை கவிழ்ந்து சென்று விடுவார்கள். பதினெட்டு வயதுக்கு மேல் திருமணம் செய்து விட்டால் மட்டும் செல்லாது. அந்த ஆண் பெண்ணுக்கு மனநிலை சரியாக உள்ளதா என்று சான்றிதழ் வேண்டும். உடல்நிலை சரியாக உள்ளதா என்று சான்றிதழ் வேண்டும். உடல் அந்த பக்குவ நிலை எய்தி விட்டதா என்று சான்றிதழ் அளித்தால் மட்டுமே அந்த திருமணம் செல்லும். இல்லையேல் அது செல்லாது என இனிவரும் பெற்றோர்கள் அறியவும். வணக்கம்.